நான் இதை செக்லிஸ்ட் போட்டு, ஆண்டவரே இந்த காரியத்துல நான் எங்க விழுறேன்னு நான் பார்த்து முதல்ல என்னை சீர்தூக்கி பார்க்கிறேன். எனக்கு தெரியும் எதுக்கு எந்த இடத்திலே நான் பலவீனமாய் இருக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம வாக்குதத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் விரும்புகிறதை போல இந்த அறிவுரைகளை நாம விரும்புவதில்லை. ஏன் பார்க்கும்போது வாக்குதத்தங்கள் ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ளலாம், ஆனா அதை தக்க வைப்பதற்கு இந்த அறிவுரைகள் அவசியமாக இருக்கிறது. அதற்காகத்தான் நான் பொறுமையோடு ஒவ்வொரு நாளும் நீதிமொழி வசனங்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு சில ஆசீர்வாதம் வந்திருக்குல்ல, வாக்குதத்தம் வந்திருக்குல்ல, அதை நாம தக்க வச்சுக்கணும்ல, அதை இழந்து விட்டு அழுது கொண்டு இருக்கக்கூடாது. ஆகவே தான் அந்த ஒரு பாரத்தோடு தான் இந்த வசனங்களை உங்களுக்கு வைக்கின்றேன். இன்றைக்கு நாம பார்க்கின்ற நீதிமொழி 6வது அதிகாரத்தின் 23வது வசனம் சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. மூன்று காரியங்கள் இங்கே சொல்லப்படுகின்றது. விளக்கு, வெளிச்சம், ஜீவ வழி. விளக்கு, வெளிச்சம், ஜீவ வழி. யார் இது? வழி, வெளிச்சம், ஒளி. இயேசு கிறிஸ்து அவரே சொல்லுகிறார். இங்கே மறைப்பொருளாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கின்றேன், வெளிச்சமாக இருக்கின்றேன், வழியாக இருக்கின்றேன், ஜீவனை தருகின்றவராய் இருக்கின்றேன். ஆகவே இங்கே சொல்லப்படுகின்ற கட்டளை, வேதம், இந்த போதக சிக்ஷை, இது எல்லாமே இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கின்றது. அவருக்கு 6 காரியங்கள் பிடிக்காதாம், 7ஐயும் அவர் அருவருக்கின்றாராம். பிரியமானவர்களே, எனக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிக்காத சில காரியங்களை நான் செஞ்சுட்டே இருக்கும் போது அவங்களுக்கு என் மேல கோபம் வரும். அப்படிதானே? இன்னைக்கு இந்த செக்லிஸ்ட பாருங்க. நீங்க இந்த காரியங்கள்ல விழுந்து கொண்டு இருக்கிற காரணத்தினாலதான் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் நிக்க மாட்டேங்குது. அதனாலதான் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் நிக்க மாட்டேங்குது. நாம செக் பண்ணலாமா? பாருங்க, இதுல 6 காரியங்கள், 16வது வசனத்திலிருந்து 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7ம் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டுமையான கண், அதாவது பெருமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. அவங்க குற்றமே செய்யலைங்க, ஆனா அவங்க மீது இரத்த பழி சுமத்துகின்ற, அவங்கள சாகடிக்கின்ற ஒரு காட்சி.
துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். இதுல பார்க்கும்போது ஆலோசனை எப்ப பார்த்தாலும் துர் ஆலோசனை தான். அவங்க தூரமான ஒரு ஆலோசனைன்னு வச்சுக்கலாமே, அப்படி அப்படி ஆலோசனையே செஞ்சுட்டு இருப்பாங்க, யாரை கவிழ்க்கலாம் அப்படின்னே சொல்லி. அது மாத்திரம் இல்ல, தீங்கு செய்வதற்காக விரைந்தோடுகின்ற கால்கள், அபத்தம் பேசும் பொய் சாட்சி 19வது வசனத்திலே, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. இதுல பிரதர்ஸ்குள்ள ஃபைட்டு உண்டு பண்றது, அது மாத்திரம் இல்ல, அபத்தமா பேசி பொய் சாட்சி சொல்றது. இந்த காரியத்தை இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் இதை செக்லிஸ்ட் போட்டு, ஆண்டவரே இந்த காரியத்துல நான் எங்க விழுறேன்னு நான் பார்த்து முதல்ல என்னை சீர்தூக்கி பார்க்கிறேன். எனக்கு தெரியும் எதற்கு எந்த இடத்திலே நான் பலவீனமாய் இருக்கிறேன். இன்றைக்கு நீங்களும் எந்த இடத்திலே பலவீனமாய் இருக்கிறீர்கள் என்று தற்பரிசோதனை செய்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு, ஆண்டவருடைய இருதயத்துக்கு அடுத்தவர்களாய் நாம இருக்கும்பொழுது ஆண்டவர் கொடுக்கின்ற வாழ்க்கை நமக்கு வெளிச்சமாக இருக்கும், விளக்காக இருக்கும், ஜீவ பாதையாக இருக்கும். அந்த பாதையிலே நாம் நடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே இந்த 6 காரியங்கள்ல நாங்க விழுகின்ற காரியம் உமக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். நாங்க சொல்லக்கூட முடியாம வெட்கப்பட்டு போவோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆனா கர்த்தாவே எங்களை மன்னித்து அந்த வழியாக செல்லாதபடி எங்களை கர்த்தாவே சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.